அனைவருக்கு வணக்கம். நீ நான் காதல் நெக்ஸ்ட் வீக் நியூ ப்ரோமோ. ராகவுக்கு ரொம்பவே நன்றி சொல்கிறாங்க. எதுக்கு நன்றி சொல்லிட்டு இருக்க, நீங்கள் மட்டும் இல்லைன்னா கண்டிப்பாக வந்து இங்கே எல்லாரையும் அசிங்கப்படுத்தியிருப்பாங்க, ரொம்ப நன்றின்றாங்க. அதுக்கப்புறம் அபியோட அப்பா இருந்துட்டு, மாப்பிள்ளை என் பொண்ணு நீங்கள் விட்டு கொடுக்காத பேசுனீங்க, நான் ஒன்றும் தப்பாக ஒன்றும் சொல்லலையேன்றாங்க. அபி இருந்ததுனால என்னுடைய லைஃப் வந்து ரொம்ப மாறி இருக்குன்றாங்க. சின்ன சின்ன தப்பு பண்ணியிருக்கேன் தான், நான் அதுக்காக உங்களுடைய சொந்தக்காரங்க முன்னாடி அபி விட்டு கொடுத்துருவேன்னு நினச்சிங்களா மாமான்றாங்க. அப்படிலாம் அபியை விட்டு கொடுக்க மாட்டேன், இதே எங்களுடைய சொந்தக்காரங்களா இருந்தால் அபி இது மாதிரி பண்ணியிருப்பாளா? இல்லை இல்லை அதே மாதிரி தான் நானும்ன்றாங்க. ஏதோ சின்ன சின்ன கோவம் வரதான் செய்யுது, ஆனால் அதுக்காக வந்து நான் உங்கள் பொண்ணை எந்த இடத்துலையும் அசிங்கப்படுத்திட மாட்டேன்ட்டு ராகவ சொல்கிறாங்க. ராகவ பேசுறது எல்லாமே அபியுடைய அப்பா அம்மாவுக்கும் ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது. இந்த அளவுக்கு மாப்பிள்ளை பேசுறாரு, மாப்பிள்ளை கிட்ட இருந்து இந்த அளவுக்கு ஒரு மாற்றமா அப்படின்ற மாதிரி வந்து அந்த அளவுக்கு சந்தோஷப்படுறாங்க. எப்பயும் மாப்பிள்ளை இதே மாதிரி சந்தோஷமா நம்ம கிட்ட பேசிட்டு இருந்தா அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு அபியுடைய அப்பா அம்மா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இந்த இடத்துல அபி வந்து இவர் இந்த அளவுக்கு வந்து நம்ம ஃபேமிலி கிட்ட எல்லாருக்கிட்டுமே வந்து மனசு விட்டு பேசி இந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்காரு, இதெல்லாம் பார்க்கும்போது சந்தோஷமா இருக்குன்ட்டு அபியும் ரொம்பவே ஹாப்பியாகிறாங்க. அதோடு இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.